நாம் நிறைய பேர் இப்படி சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அவள் ஒரு உளறுவாய், ஓட்டவாய், ஓவராக சீன் போடுறவா, இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க மற்றவங்கள பற்றி. நாம் இது நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்மளை பற்றி கூட நமக்கு தெரியாமல் மற்றவங்ககிட்ட இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. Welcome to my channel. நாம் நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரி பட்ட பேர்லாம் கிடைக்குது. இது இல்லாமல் நாம் எப்படி லைஃப்பை ஹாப்பியாக ஸ்மூத்தாக கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கும் அப்படி மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் மற்றவங்க தெரிஞ்சிக்க வேண்டிங்கிற அவசியமே கிடையாது. இதே இது நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கன்னு கூட நம்மகிட்ட பார்த்திபன் சொல்கிற மாதிரி கிவ் அண்ட் டேக் பாலிசிங்கிற மாதிரி போட்டு வாங்குறது. சிலவங்க நம்மகிட்ட பேச்சு லேசாக லைட்டாக தான் தருவாங்க. நாம் எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவோம். நமக்கு இந்த பேர் மட்டும் தான் கிடைக்கும். உளறுவாய், வா ஒரு ஓட்டவாய் அப்படின்னு சொல்லி தான் கிடைக்கும். நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையும் மற்றவங்ககிட்ட சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. அவங்க ஏதாவது கேட்டால் கூட நம்ம செல்ஃப் கண்ட்ரோலோட லிமிட்டாக எப்படி பேச்சு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதே இது எக்ஸாம்பிள், நம்ம இப்போ ஒரு பண்டிகை செலிப்ரேட் பண்ணியிருப்போம், இல்லாட்டி வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம நல்லா ஹாப்பியாக அந்த நாள் ஃபுல்லாக நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்போம். அந்த டே ரொம்ப ஸ்மூத்தாக போயிருக்கும். இது பரவாயில்ல, இது நார்மல் தான். ஆனால் இதே இது சில லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட ஃபோன் பண்ணி, நேற்று இந்த நாள் எப்படி போச்சு தெரியுமா, இந்த பர்த்டே ச எப்படி போச்சு தெரியுமா, ரொம்ப ஹாப்பியாக போச்சு. பர்த்டே இல்லை, வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணியிருந்தாலும் அடுத்த நாள் ஃபுல்லாக ஃபோன் பண்ணி இதையே பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. கேட்குறவங்க மைண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேர் பண்ணுறதே கிடையாது. அவங்க எந்த மனநிலையில் இருக்காங்க, அவங்க ஏதாவது கஷ்டத்தில் இருக்காங்களா, அதை பற்றி கேர் பண்ண மாட்டாங்க. அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது வந்து இவ ஓவராக சீன் போடுறா, நம்மள்ட்ட அவங்க ஆ ஆ அப்படி சொல்லி கேட்டிருந்தா கூட அடுத்தவங்கள்ட்ட அவங்க ஓவராக சீன் போடுறா, அது மாதிரி தான் வரும். அதனால நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், இந்த ஃபங்க்ஷன் பற்றி சொல்லணும், அது மாதிரி தோணுச்சுன்னா நல்லா போச்சு அப்படின்னு சொல்லி ஒரே வேர்டில் கூட முடிக்கலாம். இதே இது அவங்களே ஃபோன் பண்ணி கேட்டாங்க கூட, ஆ நான் நினைக்கல இந்த அளவு போகும்னு சொல்லி, ஆனால் நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிக்கலாம். தேவையில்லாமல் பேசி நம்மளோட ஹாப்பினஸை தேவையில்லாமல் வெளியில் சொல்லி நம்ம வந்து மற்றவங்களோட வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்க கூடாது. அதுக்கு தான்
இது மாதிரி விஷயங்களை யார்கிட்ட ரொம்ப ஷேர் பண்ணணும்னு உண்டு, எல்லாத்துட்டையும் மறைக்கணுங்கிற தேவையும் இல்லை. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணுங்க வேண்டிய தேவையும் கிடையாது. அதில் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. ரெண்டாவது, நம்மளோட ஃப்யூச்சர் பிளான் பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு இருப்போம். ஒரு வருஷம் கழிச்சு இல்லை ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இதையே எல்லாத்துலேயும் தம்பட்டம் அடித்து சொல்லிகிட்டே இருப்போம். அது வந்து அவங்களோட திருஷ்டியா திருஷ்டியிலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் நம்ம இப்படி ஏதோ ஒரு இது சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் சொல்லிகிட்டே இருப்போம். நாங்கள் இதை தான் பண்ண போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம், இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த விஷயம் நமக்கு நடக்காமல் போகலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கலாம். நான் கூட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் இடம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே இடம் ஓடி ஓடி பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா எந்த சூழ்நிலைன்னே தெரியல, நான் என்னால் இடம் இப்போ வரைக்கும் வாங்கவே முடியலை. ஆனால் நான் எல்லாத்துட்டையும் சொல்லிகிட்டே தான் இருந்தேன் வாங்க போகிறேன்னு. இப்போ கூட நான் வாடகைக்கு இருக்கிறத பார்த்து எல்லாரும் கேட்பாங்க, நீ வீடு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலா, இடம் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலா, எதுக்கு வாடகைக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி. நமக்கு கஷ்டமாக இருக்கும். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நமக்கு நினச்சது நடக்கலை அப்படிங்கிறத விட அவங்க கேட்கும்போது அந்த வலி ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கேன். அதனால நம்மளோட ஃப்யூச்சர் பிளானை முடிஞ்ச வரைக்கும் வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் என்னோட ஃப்யூச்சர் பிளானை, வீடு வாங்கணுங்கிற பிளானை வெளியில் சொன்னதுனால தான் அது நடக்கலை அப்படிங்கிற மூட நம்பிக்கை எனக்கு இல்லை. இருந்தாலும் நான் எல்லாத்துட்டையும் சொல்லி அது நடக்காமல் போனப்புறம் எல்லாரும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதுக்காக தான் இதில் சொல்கிறேன். மூணாவது பாயிண்ட்டு, நம்மளோட இன்கம் பற்றி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு சில பேர் வந்து தன்னோட இன்கம் எவ்வளவு அப்படிங்கிறத கரெக்டாக பக்கத்தில் சொல்லுவாங்க. நம்மளை நாலு பேர் மதிக்கணும், நம்ம வந்து எவ்வளோ ஆடம்பரமாக வாழறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. இது தேவையே கிடையாது. நம்மளோட இன்கம் தெரிஞ்சுக்கிறதுனால அவங்க நமக்கு ம மரியாதை தரப்போகிறதே கிடையாது. நாம் எந்த நிலைமையில நடந்துக்கிறோம் அதுக்கு தான் மரியாதை தவிர நம்ம பணத்துக்கு யாருமே இந்த காலத்தில் மரியாதை தரதே கிடையவே கிடையாது. தேவையில்லாமல் நம்ம இன்கம் வெளியே சொல்லும்போது நம்ம மேலே இருக்க மரியாதை குறைய தான் வாய் இருக்க வாய்ப்பு இருக்கிறத தவிர கூடவே கூடாது. இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாலாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வீட்டு விஷயங்களை பற்றி வெளியில சொல்லவே கூடாது. எல்லார் வீட்லேயும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். இது கூட தான் மத் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சுவருக்கு கூட காது உண்டு அப்படின்னு சொல்லி. வீட்டில் என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களை பற்றி பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கூட பிரச்சனையாக இருக்கட்டும், மாமியார் மாமன் மாமனார் பிரச்சனையாக இருக்கட்டும், நம்மளோட நாத்தனார் பிரச்சனை, எந்த குடும்ப பிரச்சனை, வீட்டு பிரச்சனை பற்றி வெளியில சொல்லவே கூடாது. இது தேவையே இல்லை. வெளியில சொன்னதுனால நம்ம மனபாரம் குறையும் அப்படின்னு நினைக்கலாம். இதுல கூட நம்ம பேஷன் சூஸ் பண்ணிக்கலாம், யார்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட சொல்லக்கூடாது. தேவையில்லாம எல்லாத்திட்டையும் சொல்லி சில பேர் இதை வந்து நம்ம அவங்களுக்கு இது ஒரு டைம் பாஸாக இருக்கலாம், அது ஒரு ஆர்வமாக இருக்கலாம். நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், நம்ம மாமனார் மாமியார் எப்படி இருக்கிறோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கிறோம், நம்ம நாத்தனார் கூட எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குமே தவிர, நம்மளோட பிரச்சனைகளை சொல்றதுனால, நம்மளுக்குள்ள ரிலேஷனுக்குள்ள இருக்கிற பிரச்சனை சொல்றதுனால அவங்க எந்த தீர்வும் சொல்ல போறது இல்லை. கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் இதை பற்றி நீங்க ஷேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லாஸ்ட்டு அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் நிறையவே.
நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்போம். எப்படி சொல்கிறது, இந்த ஆசிரமத்துக்கு அந்த மாதிரி கொடுக்கறது எது வேணாலும் பண்ணிக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணுறத சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பண்ணிட்டு அடுத்த நாளே இல்லை அடுத்த செகண்டே எல்லாத்துட்டையும் சொல்லிடுவாங்க, நான் இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன் அப்படின்னு. அப்போ நமக்கு அதில் கிடைக்கக்கூடிய பலன் போச்சு. எப்போவே சொல்லுவாங்க, நம்ம வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த பலன் அதில் கிடைக்கணும் அப்படின்னா, நம்ம ஏதோ தான தர்மம் பண்ணுறோம், அந்த பலன் நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நம்ம அதை வெளியில் சொல்லவே கூடாது. பண்ணிட்டோம், அதை வெளியில் சொல்லியாச்சு, அதோட பலன் அப்படியே போச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணக்கூடிய தான தர்மங்கள் பற்றி வெளியே சொல்லாதீங்க. அஞ்சு பாயிண்ட்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.